இலக்கிய விழா வாருங்கள் வாருங்கள், வந்து ஆதரவு தாருங்கள். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு ஆறாவது மாதத்தில் இருபத்தி ரெண்டாவது நாள் ஞாயிற்றுக்கிழமை, நேரம் காலை பத்து மணியிலிருந்து பின்னேரம் இருபது அதாவது எட்டு மணி வரை நடைபெறும். நடைபெறும் இடம் அருள்மிகு துர்காதேவி மணிமண்டபம், முன்னூற்றி நாற்பத்தி அஞ்சு கோவில் வீதி, யாழ்ப்பாணம், நல்லூர் கோவில் பின் வீதியில். அருள்மிகு துர்காதேவி மணி மண்டபம், முன்னூற்றி நாற்பத்தஞ்சு கோவில் வீதி, யாழ்ப்பாணம், நல்லூர் கோவில் பின் வீதி. அந்த விழாவில் எல்லோரையும் அன்புடன் அழைக்கின்றார்கள். அத்தோடு முக்கியமாக தயாளினி சிவநாதன் அவர்களும் உங்கள் எல்லோரையும் வரும்படி அழைக்கின்றார். அவரது நிகழ்வும் அங்கே நடைபெற இருக்கின்றது. அதாவது பிரான்ஸ் கம்பன் கழகத்தினால் நடத்தப்படும் இலக்கிய விழாவில் பாவலர் பட்டம் அவருக்கு கிடைக்க இருக்கின்றது. அதோடு அவர் எழுதிய மரபு கவிதை வெளியீட்டும் அங்கே நடைபெற இருக்கின்றது. தயாளினி சிவநாதன் கவிஞர் கவிதாயினி அவர்கள் அனைத்து சொந்தங்களையும் அனைத்து உறவுகளையும் விழாவில் கலந்து சிறப்பிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றார். நன்றி.